விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது திமுக முன்னாள் தலைவரும் தமிழக முன்னாள் முதல்வருமான கருணாநிதி குறித்து யூடியூபரும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகியுமான சாட்டை துரைமுருகன் அவதூறான பாடல் ஒன்றை பாடியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. இது குறித்த புகாரில் திருச்சி சைபர் கிரைம் போலீசார் சாட்டை துரைமுருகனை கைது செய்தனர். பின்னர் அவர் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டார். முன்னதாக சாட்டை துரைமுருகன் கைது குறித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அப்போது சாட்டை துரைமுருகன் பாடிய பாடலை ஆதரித்து அவரும் அதே சர்ச்சைக்குரிய பாடலை பாடினார். இந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி திமுகவினரிடையே பெரும் அதிர்ச்சியையும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. சாட்டை துரைமுருகனின் பேச்சை கண்டிக்காமல் ரசித்து கேட்ட சீமானுக்கு திமுக சார்பில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் செய்தியாளர்களை சந்தித்த போது, நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராகவும் 5 முறை தமிழ்நாட்டின் முதல்வராகவும் இருந்த முத்தமிழறிஞர் கலைஞரை பற்றி இழிவாகவும் அவதூறாகவும் பேசியதை திராவிட முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. கலைஞர் பற்றி தமிழ்நாட்டு மக்கள் நன்கு அறிவர். தமிழ்நாட்டு வளர்ச்சிக்காக, தமிழ் மொழி வளர்ச்சிக்காக, தமிழர் நலனுக்காக எண்ணற்ற பணிகளை செய்துள்ளார். பிச்சைக்காரர் மறுவாழ்வு, திருநங்கைகள், மகளிர், தொழிலாளிகள், பாட்டாளிகள் முன்னேற்றத்திற்காக எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து அவர்களது உரிமைகளை நிலைநாட்டியவர். ஏற்றம் காண வைத்தவர் கலைஞர். இளைஞர்களுக்காக முதல் தலைமுறை பட்டதாரி திட்டம், நுழைவுத் தேர்வு ரத்து, கல்வி கடன் ரத்து, கணினி கல்வி வளர்ச்சி என்ற பல திட்டங்களை கொண்டு வந்தவர் கலைஞர். அவரை பற்றி இழிவாக பேசுவதை திராவிட முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. கட்சியை சேர்ந்தவர்கள் தவறாக பேசினால் கட்சி தலைவர் என்ற முறையில் அதை கண்டிக்க வேண்டும். ஆனால் சாட்டை துரைமுருகன் கலைஞரை பற்றி இழிவாக பேசுவதை முன்வரிசையில் அமர்ந்து சீமான் கைத்தட்டி ரசித்துக் கொண்டிருந்தார். தலைவனுக்கு உரிய பண்பு இல்லாமல் வழிநடத்த தெரியாமல் உள்ளனர். ஒவ்வொரு தலைவரை பற்றியும் மாற்றி மாற்றி பேசுவதை சீமான் வாடிக்கையாக கொண்டுள்ளார். கலைஞர் மறைவின் போது பேசிய சீமான் எதிர்கால இளைஞர்களுக்கு கலைஞர் ஒரு படிப்பினை என்று பேசினார். இரவு பகல் பாராமல் உழைத்த உழைப்பாளி, தமிழ்நாட்டு அரசியலில் 70 ஆண்டு காலம் இருந்த ஆளுமை என்று பேசினார். ஆனால் அதன் பின்னர் மோசமான வகையில் பேசி வருகிறார். இருப்பினும் திமுக அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. அந்த உரையில் குறிப்பிட்ட ஒரு சாதியின் பெயரை சொல்லி துரைமுருகன் பேசியதால் அருண் என்பவர் அளித்த புகாரின் பேரில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதே பெயரை சீமான் தனது தம்பி திரைப்படத்தில் பயன்படுத்தி பின்னர் மன்னிப்பு கேட்டுள்ளார். எனவே இது சாதி பெயர் என்று தெரியாமல் கூறிவிட்டேன் என்பதை ஏற்க முடியாது. சீமான் சாதி ரீதியாக மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தும் வேலையை தொடர்ந்து செய்து வருகிறார். கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் சாத்தானின் குழந்தைகள் என்று பேசினார். ஈரோடு இடைத்தேர்தலின் போது தூய்மை பணி செய்யும் மக்களை அவர்கள் தமிழர்கள் அல்ல, தெலுங்கர்கள் என்று பேசினார். சாதி மதம் மூலம் மக்களிடையே பிளவு ஏற்படுத்துவதற்காக பேசி வரும் சீமானை திமுக வன்மையாக கண்டிக்கிறது என்று கூறினார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், தனிப்பட்ட முறையில் தவறான உண்மைக்கு புறம்பான சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் பேசுவது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. இலங்கை தமிழர் பிரச்சனையை முன்னிறுத்தி உலக அளவில் தனது கட்சிக்கு சீமான் பணத்தை பெற்று வருகிறார். இலங்கையில் எவ்வாறு ராஜபக்சேவை எதிர்க்கிறோமோ அதே போன்று தமிழ்நாட்டில் திமுக எதிர்ப்பை காட்டிக்கொள்வதற்காக திமுகவையும் திமுக தலைவர்களையும் அவதூறாக அவர் பேசி வருகிறார். எனவே சீமான் நாக்கை அடக்கி வாசிக்க வேண்டும். அரசியல் அரைவேக்காட்டுத்தனமாக பேசக்கூடாது. பச்சோந்தி போன்று இன்று ஒரு பேச்சு நாளை ஒரு பேச்சு என சீமான் பேசி வருகிறார். மாற்றி மாற்றி பேசும் சீமான் தனது மனநிலையை பரிசோதித்துக் கொள்வது நல்லது. இவர் அரசியல் தலைவருக்கே தகுதியானவர் அல்ல. இவ்வாறு அமைச்சர் கீதா ஜீவன் கூறினார்.